இப்போ வந்து பேத்திய பார்க்க கூடாதம்மா. இல்லாம தண்ணி இல்லாம உருளைக்கிழங்க ஊட்டி வளர்த்துருக்கேன் நான். இப்ப கேட்கற வார்த்தை அப்ப கேட்டுக்கலாம்ல அந்த புள்ள. இவன் என்ன நான் போய் பாக்குறேன் சாமி.
அது பார்க்க கூடாதுன்னு சொல்றதுக்கு ஷீலாக்கே உரிமை இல்லை. உங்களுக்கு இல்லாத உரிமை யாருக்கும் கிடையாது. அதனால நீங்க வந்து பார்க்கலாம், தூக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
அது கணக்கு சாமி, எனக்கு செல்லக்குட்டி நான் பார்க்க வேண்டாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு மேரிமா பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்கேன். மேரிமா புது வீட்டுக்குலாம் போயிட்டோம். வீடெல்லாம் செட் ஆயிருச்சு, பொருள்லாம் எடுத்து அடுக்கி வச்சாச்சு.
குழந்தைய பார்க்கையாச்சும் எனக்கு கூட்டிட்டு இருக்கலாம்ல, வீடு எங்கன்னு தெரியாது. பால் காசாச்சும் எனக்கு கூப்பிட்டு போயிருக்கலாம்ல. என் குழந்தை முகத்தையாச்சும் என்ன பார்த்துருப்பேன்ல. குழந்தை முகத்தை கூட என்ன பார்க்க விடாம பண்ணிட்டீங்களா? ஏ சாமி, பால் காசுன்னு அந்த புள்ள என்ன பண்ண பச்சை சிசுவா வச்சுட்டு.
ஷீலா வந்து இன்னும் கோவமா தான் இருக்குது.
ஆ
அதுக்கிட்ட நானும் சொல்லி பார்த்துட்டேன், மேரிமா இன்னும் குழந்தை முகத்தை பார்க்கலையா, வீட்டுக்கு வந்ததுமே வந்து மேரிமா கூட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். அது பயங்கரமா கோவப்படுது. ஆப்ரேஷன் பண்ண டைம்ல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு. என்னாலையும் உள்ள போக முடியல. பார்க்க வந்தவங்க ஒரு லெவலுக்கு தான் பார்ப்பாங்க. அதனால வந்து அம்மா கூட இருந்திருக்காம்ல, ஒரு வாரம் அவன் கூட இருந்திருந்தா நான் அவ்வளோ இதாக இருந்திருப்பேன்ல, எனக்கு பாத்ரூம் கூட போக முடியாம, தொடச்சி இது பண்ண முடியாம, குளிக்க முடியாம நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுது.
சீலா குழந்தைக்கு வந்து கொலுசு நறுனா கிருணா இத்தனையும் எடுத்து போடணும்னா ஒருத்தர் கூட கை இப்படி ஏந்த முடியுமா? ஆ? பிச்சைக்காரன் நான் கேட்க மாட்டேன். இதை வச்சு தான் சீலா குழந்தைக்கு பண்ண போகிறேன், இதை வச்சு தான் நான் ஓட்ட போகிறேன், இதை வச்சு என்ற ஜீவனே ஓட்டும். சரி, அதெல்லாம் கலந்துட்டு போக சாமி, திட்டுனா திட்டிட்டு போகுது. வீடு நல்லா இருக்குதா? எப்படி தண்ணி சௌகரியம்லாம் நல்லா இருக்குதா? குழந்தையாச்சும் வந்து பார்த்துட்டு வரேன்.
மேரிமா அவசரத்துக்கு நம்ம பார்த்த வீடுனாலும் நல்ல வீடா கிடைச்சிருச்சு.
ஆ போட்டுமா, அதான் ரொம்ப சந்தோஷம்.
இந்த நம்ம ஏற்கனவே இருந்த வீடை விட இப்ப நல்ல வீடா கிடைச்சிருக்கு.
ஆ ஆ
எல்லா வசதியும் இருக்குது.
சரி
ஷீலாக்குமே அந்த வீடு பிடிச்சி போச்சு, எனக்குமே அந்த வீடு பிடிச்சி போச்சு.
சரி.
இந்த அன்னைக்கு ரொம்ப கோவப்பட்டுச்சு. நான் பால் காய்ச்சல் அன்னைக்கு மேரிமாவை கூப்பிடணும் பால் காய்ச்சல்னு சொல்லியிருந்தேன். ஆனா அது வேணாம், ஏன்னா எனக்கு கூட வந்து பார்க்கல அப்படிங்கிற மாதிரி அது கோவப்பட்டிருக்கு. ஷீலா பத்தி உங்களுக்கு தெரியும், அது கோவப்படும், திரும்ப சமாதானம் ஆகும், எல்லாம் நடக்கிறது தான். இன்னும் ஒரு 2 வெயிட் பண்ணது பண்ணிட்டீங்க, இன்னும் ஒரு 2 நாள் 3 நாள் வெயிட் பண்ணுங்க, நான் ஷீலாவை பேச சமாதானப்படுத்திட்டு நான் உங்களை கூட்டி நீங்க வந்துருங்க.
ஆ சரி. ஆ
நீங்க வந்து இப்போ வந்து என்ன சொல்றது, பேத்தி வந்து நாங்க வேணான்னு சொன்னாலும் அது உங்களுக்கு உறவு தான், உங்களுக்கு இல்லாத உரிமை யாருக்கும் கிடையாது.
ம் அது கணக்கு சாமி, எனக்கு செல்லக்குட்டி நான் பார்க்க வேண்டாமா?
அதனால நீங்க வந்து பார்க்கலாம், தூக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஆ சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை அழுகா அழுதுருப்பேன், எத்தனை ஆண்டவர் கூட ஜெபம் பண்ணியிருப்பேன்.
அது ஷீலா இப்ப எப்படி அந்த குழந்தைய பாத்துக்குதோ அதே மாதிரி நீங்க ஷீலா ஒரு காலம் பார்த்து பெத்து வளர்க்கலன்னா இப்போ அந்த குழந்தைலாம் வந்திருக்குமா?
ம் இப்போ வந்து பேத்திய பார்க்க கூடாதம்மா. ஆ இவன் என்ன நான் போய் பார்க்குறேன் சாமி.
அது பார்க்க கூடாதுன்னு சொல்றதுக்கு ஷீலாக்கே உரிமை இல்லை.
ஆ
இருந்தாலும் இந்த நேரம் ஷீலா கிட்ட போய் வாக்குவாதம் பண்றதுக்கோ சண்டை போடுறதுக்கோ நமக்கு நேரம் கிடையாது. ஒரு 2 நாள் 3 நாள் ஆகட்டும், சமாதானப்படுத்திட்டு இது பண்றோம். சரியா? வீடு வந்து மேரிமா வீடு நல்ல வீடா செட் ஆயிருச்சு, பொருள்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டோம்.
ஆ சரி சரி. ஆ
அது மாதிரி வந்து பாலும் காய்ச்சியாச்சு. உங்களை கூப்பிடாம பால் காய்ச்சிருக்க கூடாது. இருந்தாலும் ஷீலா இருக்கிற நிலைமைக்கு, ஷீலா கோவத்துக்கு நம்ம எதுவும் பேச முடியாது, வைக்க முடியாது. அதனால ஒரு 2 நாள் 3 நாள் வெயிட் பண்ணுங்க, உங்களையும் கூட்டிட்டு போறேன். அப்புறம் நீங்க குழந்தை எப்ப வேணாலும் உங்க இப்போ வீடு வந்து ரொம்ப தூரம்லாம் இல்லை, நீங்க நடக்கிற தூரம் நடந்தே கூட நீங்க வந்தா வந்துடலாம். இல்ல என்னைய கூப்பிடுங்க, நான் பைக்ல உங்களை கூப்பிட்டு போறேன்.
சரி, நான் வந்து வேற
ஆனா ஷீலா கோவப்படுற ஷீலா கோவம் தண்ணீர் வரைக்கும் நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
பால் காசுறதுக்காக கொடுக்கறதுக்கு ஒன்று வாங்கி வச்சிருந்தேன். நீங்கள் பால் காய்ச்சிட்டீங்க, நான் போய் எடுத்துகிட்டு வந்து தரேன், அதே சேர்த்துட்டு போங்க.
மேரிமா வந்து பேத்தியை காட்டலையே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கோவம் இருக்குது. அந்த கோவம் இருக்கிறது தான், அவங்களுக்கு இல்லாத உரிமை யாருக்கும் கிடையாது தான். இருந்தாலும் இந்த நேரம் போய் நான் ஷீலா கிட்டாக வாக்குவாதம் பண்ண முடியாது, சண்டை போட முடியாது. நானும் எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன். நீங்கள் எல்லா வீடியோலையும் பார்த்துருப்பீங்க, நான் இந்த வீடியோலையும் மேரிமா திட்டிருக்க மாட்டேன். மேரிமா திட்டாதீங்க, அவங்க சூழ்நிலை தான் அப்படின்னு கூட நான் சொல்லியிருப்பேன்.
இருந்தாலும் இந்த நேரம் நான் ஷீலா கிட்ட உங்ககிட்ட சொல்கிற மாதிரி என்னால் ஷீலா கிட்ட இப்போதைக்கு எடுத்து சொல்ல முடியாது. ஏன்னா அது டென்ஷன் ஆகக்கூடாது, கவலைப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால 2-3 நாள் ஆனதுக்கப்புறம் மேரிமாவை நானே கூட்டிகிட்டு போய் ஷீலாவையும் குழந்தையும் காட்டலாம் அப்படின்னு சொல்லி இருக்கேன்.
இந்தாப்பா பால் காசு எடுத்து கொடுக்கலான் இருந்தேன். பால் காசுல என்னால் அந்த சீலா கொடுக்கல, உங்களுக்கு தான் எடுத்துருக்கேன்.
எதுக்கு மேரிமா இது? இந்த இப்போ உங்களுக்கு பாருங்க, எவ்வளோ காசு கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
அது எவ்வளோ வந்துட்டு போட்டு சாமி, எப்படி இருந்தாலும் எடுக்கிறது தான். குழந்தைக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கிறேன் சாமி, நேரம் வரும்போது கொடுக்குறேன் தான். என்னால் முடிஞ்சதை நான் போட்டுக்கோங்க.
சரி சரி மேரிமா, விடுங்க விடுங்க, நான் போவேன்.
அவர்கிட்ட காட்டுங்க, என்னால் முடிஞ்சது அவ்வளோதான்.
சரி சரி சரி, நீங்கள் வருத்தப்படாதீங்க. நான் ஒரு 2 நாள்ல 1 2-3 நாள் நான் உங்களை ஷீலா கிட்ட நான் கூட்டு போகிறேன். இப்போ கூட்டு போனாலும் அது தேவையில்லாமல் கத்தும், இது பண்ணும். ஒரு நிம்மதியாக சந்தோஷமாக நீங்கள் குழந்தைய பார்த்துட்டு வர முடியாது. நான் ஒரு 3 நாள் கழிச்சு நானே வந்து உங்களுக்கு பைக்கில் கூட்டிகிட்டு போகிறேன்.
ஆ சரி சாமி.
அது வரைக்கும் மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க.